உங்கள் கனவு இல்லத்தை வசந்த மாளிகையைப் போல் கலை நயத்துடனும் உறுதியுடனும் கட்டுவதற்கு உதயலட்சுமி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். உறுதியுடன் தரமான கட்டிடங்களை குடியிருக்கும் கோயில் போல் உருவாக்கி கொடுத்த கைராசியான கட்டுமான பொறியாளர் சக்திவேல் அவர்களை தொடர்பு கொள்ள 9884290359. அனைத்து திருமண அமைப்பாளர்கள் முன்னேற்ற நலச்சங்கம் நடத்தும் ஐம்பெரும் விழா. அனைவரும் வாரீர். திருவண்ணாமலை செட்டி தெருவில் உள்ள விசாலாட்சி திருமண மண்டபத்தில் அனைத்து திருமண அமைப்பாளர் முன்னேற்ற நலசங்கத்தின் 2ஆம் ஆண்டு விழா சிறப்பு மாதாந்திர ஜாதக பரிவர்த்தனை கூட்டம் வெகு சிறப்பான முறையில் 7-4-2025 திங்கட்கிழமையன்று நடைபெறவுள்ளது. மாதாந்திர ஜாதக பரிவர்த்தனை, மகளிர் தின விழா, தெலுங்கு வருடப்பிறப்பு, அமைப்பாளர்கள் தினம், சித்திரை வருடப்பிறப்பு மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட 2ஆம் ஆண்டு விழா என இந்த நிகழ்ச்சி ஐம்பெரும் விழாவாக காலை 9 மணி முதல் மதியம் 3 மணி வரை வெகு விமரிசையாக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட உள்ளது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு கணபதி ஹோமம் செய்யப்பட்டு அனைத்து ராசி மற்றும் நட்சத்திரங்களுக்கு பூர்ணாகுதியுடன் பூஜைகளும் செய்யப்பட உள்ளது. தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து திருமண அமைப்பாளர்கள் 500க்கும் மேற்பட்டோர் இந்த ஐம்பெரும் விழாவில் கலந்து கொண்டு ஜாதக பரிவர்த்தனை செய்யப்பட உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் காலை தேநீர், மதிய உணவு விருந்து, ஜாதகம் மற்றும் அன்பளிப்புகள் வழங்கப்பட உள்ளது. அனைத்து அமைப்பாளர்களும் தங்கள் பதிவில் உள்ள ஆண் ஜாதகம் 150, பெண் ஜாதகம் 150 கொண்டு வர வேண்டும். நுழைவு கட்டணம் ரூபாய் 350 மட்டுமே. மாநில தலைவர் ஈஸ்வரன், மாநில பொதுச் செயலாளர் சாந்தி, மாநில பொருளாளர் அம்சவேணி, மாநில மகளிர் அணி தலைவி மாலா, மாநில செயல் தலைவர் தணிகாச்சலம், மாவட்ட தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட செயலாளர் மோகன்குமார், மாவட்ட பொருளாளர் ஏழுமலை, மாவட்ட துணைத் தலைவர் மூர்த்தி, மாவட்ட இணைச் செயலாளர் தர்மன் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட திருமண அமைப்பாளர்கள் இந்த மாதாந்திர சிறப்பு ஜாதக பரிவர்த்தனை ஐம்பெரும் விழா கூட்டத்தில் கலந்து கொண்டு பயனடைய உள்ளனர். அனைவரும் கலந்து கொண்டு பயனடையுமாறு வருக வருக என உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றது அனைத்து திருமண அமைப்பாளர்கள் நல முன்னேற்றச் சங்கம்.